சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ நாங்க எல்லாரும் போய் ரோஹிணியில பார்த்தோம். பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருந்தது படத்துக்கு. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப்ல வந்து நிறைய மூமெண்ட்ஸ், நிறைய டயலாக்ஸ், நிறைய சீக்வன்சஸ்க்கு வந்து பயங்கரமா கைத்தட்டி ரசிக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஃபீலிங் இது. ஏன்னா ஒன் இயரா எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம் இந்த படத்துல. சாங்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப ரசிச்சாங்க. அண்ட் இப்போ ப்ரெஸ் ஷோ முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் எல்லாரும் இங்கே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுக்காக வந்தோம். ஸோ ப்ரெஸ் சைட்லேருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. நாங்கள் இந்த படம் வழியாக என்ன சொல்ல வந்தோமோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க. ஸோ அதான் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன், humanity is the biggest religion. அதுதான் இந்த படம் சொல்ல வருது. அண்ட் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். மதத்தை தாண்டி, நம்மளோட ப்ரிஃபரன்சஸை தாண்டி நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிற ஒரு படம் இது. அண்ட் நல்ல ரெஸ்பான்ஸ், தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல ஃபீட்பேக் வருது. எஸ்பெஷலி பிஎன்சி சென்டர்ஸ்லேருந்து இந்த தேர் திருவிழா நடக்கிற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸே கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீலிங். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஈஸி ஃபிலிம் கிடையாது. நிறைய ஷூட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அண்ட் தலைவர் அவரை பற்றி சொல்லவே வேணாம். ஸோ இன்னைக்கு காலையில் தலைவரோட ஃபேன்ஸோட உட்காந்து படம் பார்க்கும்போது அதோட ஃபீலே வேறையா இருந்தது. பயங்கரமாக கொண்டாடணும் ஆக்சுவலாக நாங்கள் எல்லாரும் ஃபேன்ஸோட சேர்ந்து. So it's a very special film for me and I'm very happy. And Vikrant நல்லா பண்ணியிருக்கிறாரு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் அவருக்கு. அண்ட் ரொம்ப க்யூட்டாக படத்தில் இருக்கிறாங்க அனந்திகா. So I'm very happy and ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள். இது ரொம்ப ஸ்பெஷல் டே. ஸோ எல்லாரும் படம் பாருங்க, எங்களை என்கரேஜ் பண்ணுங்க. ப்ரெஸ் அண்ட் மீடியா எப்பவுமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்பவுமே படம் நல்லா இருந்தால் நல்ல விமர்சனங்கள் கொடுத்துருக்கீங்க. இந்த வாட்டியும் கண்டிப்பாக கொடுப்பீங்க நான் நம்புறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். அண்ட் பப்ளிக்கும் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க. Thank you Vikrant. Best.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு பெரிய வெற்றி படத்துல நானும் பார்த்தா இருக்கிறேன் அப்படிங்கிறது. விஷ்ணு சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்து எல்லா ஊர்லயுமே ரொம்ப கொண்டாட்டமான மனநிலையில இருக்காங்கன்றது சொல்றாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எனக்கு வந்து மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் கொஞ்சம் கூப்பிட்டாங்க. அங்கேயுமே வந்து செகண்ட் ஹாஃப் பயங்கரமா கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரொம்ப happy. Thanks to Aishwarya ma'am and முக்கியமாக சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. இந்த படத்தோட ஹைலைட் வந்து சாரோட கேரக்டர். அதுக்கப்புறம் விஷ்ணுவோட சேர்ந்து நடிச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல வருஷம் ஃப்ரெண்டு, அவர் கூட சேர்ந்து நடிச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல பணியாற்றின அனைவருக்கும் நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்து எங்களை சப்போர்ட் பண்ண வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே தியேட்டர் கூட பார்க்குறாங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். And thanks to Aishwarya ma'am and Vishnu sir, Vikrant sir, Rajini sir. So எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் எல்லாமே சந்தோஷமா இருந்துச்சு. நன்றி.
விஷ்ணு சார், நீங்க வாங்க. ஏன் ப்ரெஸ்ஸுக்கு போட்டீங்க, டேரக்டர் மேடம் ஏன் வரல? என்ன காரணம்? இங்க வராத காரணம் ஏன்?
தெரியலையே.
டிஓபி காணோம்,
என்ன
என்ன விஷயம்?
இல்லம்மா, அவங்க வெளியே இருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்காங்க.
டைரக்டர் அவங்க கோயில் போயிருக்காங்க, திருவண்ணாமலை கோயில் போயிருக்காங்க.
ஸோ அதனாலதான்
ப்ரெஸ்ஸுக்கு போடுவாங்கன்னு தெரியும், வரலாம்ல.
ஆ, அதான் தெரியல எனக்கு,
அம்மா.
அடிக்கடி நீங்க மீட் பண்ணீங்க, ப்ரெஸ் மீட்டும் வச்சீங்க, அதுல ஃபுல்லா வந்து மேடம் நீங்க எல்லாம் தான் பேசுனீங்க.
வெளியூர் போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ப்ரெஸ் வந்து ஒரு இதுவுமே கேட்கவே இல்லை, ஏன் எதனால?
அதான் அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா பெட்டர்.
அதை நீ வந்து அவங்கள தான் கேட்கணும், இவரு எப்படிமா கேட்பாங்க?
இவர்கிட்டயும் கேட்கலாம்.
இல்ல இல்ல, கரெக்ட், கேட்கலாம் கேட்கலாம், நான் பதில் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லம்மா.
எனக்கு சத்தியமா அவங்க ஏன் வந்திருக்கு வரலன்னு எனக்கு தெரியாது. அவங்க எங்க போயிருக்கா, காலையில வந்து திருவண்ணாமலை கோயில் போயிருக்காங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதுக்கு மேல எனக்கு என்ன பதில் கொடுக்குன்னு தெரியல.
விஷ்ணு சார், சூப்பர் ஸ்டாருடைய சொன்னா நடிக்க முடியலன்ற வருத்தம் இருக்கா?
இல்ல சார், அது கிடையவே கிடையாது. அது இந்த கதாபாத்திரம் என்னென்ன தேவைப்படுதோ அதான் படம்.
தேவைப்படுது அதான்.
ஸோ என் கதாபாத்திரத்துக்கு எனக்கு என்ன கரெக்டா இருந்ததோ அதை நான் பண்ணியிருக்கிறேன்.
சார், நீங்க நல்லா கேரக்டர் வைஸ் நல்லா எல்லாமே பண்ணிருக்கீங்க. பட் ஆனால் விக்ராந்த் கிடைச்ச எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைக்கலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு கபில் தேவும் சூப்பர் ஸ்டாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ்லாம் வந்துருக்கு.
அப்படியே நான் சாரி, அப்படி இல்லை, ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க பார்ட் இருக்கு இல்லையா? சரி.
அது கதை கேட்கும் போதே தெரியும்ல, அது தெரிஞ்சு கேட்கும் போதே அதை டிசைட் பண்ணி பண்ணது தானே. அது ஒன்றும் புதுசா ஒன்றும் இல்லை.
இதுல நிறைய லவ் சீன் கூட கொஞ்சம் கட் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா ஹீரோயின் ஸ்டார்டிங் வராங்க, அதுக்கப்புறம் ஹீரோயினை காட்டவே இல்லை. என்ன காரணம்? ஹீரோயின் ஃபுல்லா வந்தா மறைஞ்சிடுவாங்களோ மீதி நடிகர்லாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா?
என்ன காரணம்? ஐயோ, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்ல, படத்தோட லென்த்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் காமிச்சாலும் நீங்க பாப்பீங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அது லென்த்துக்காக நம்ம சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
நிறைய டைலாக்ஸ் கட் பண்ணியிருக்காங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நிறைய டைலாக்ஸ் வந்து மியூட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் கட் பண்ணி.
ரெண்டு டைலாக் தான் மியூட் பண்ணியிருக்காங்க. சென்சர் டிசைட் பண்ண ஒரு விஷயம், அதை பத்தி அவங்க தான் பேசணும்.
இந்த படம் மதத்தை பத்தி பேசல, மதத்தை பத்தி பேசல, அப்புறம் ஏன் சென்சார் பண்ணணும், கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்?
அதை நீங்க கேட்குற கேள்விகள் எல்லாமே என்னன்னா
டேரக்டர்கிட்ட கேட்கணும்.
டேரக்டர் கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க வந்திருந்தா நீங்க சொல்ற மாதிரி நீங்க கேட்டு பதில் வாங்கியிருக்கலாம்.
நல்லா தான்.
சரி, thank you, thank you so much.